உலகில் போகும் இடமெங்கும் விரட்டி அடிக்கப்பட்ட யூதர்கள், எல்லா தேசங்களிலும் அவமானப்படுத்தப்பட்டு ஒதுக்கப்பட்ட யூதர்கள் தங்களுக்கென்று ஒரு தேசத்தை உருவாக்கியது எப்படி? இப்படி சிதறடிக்கப்பட்டு சுற்றித் திரிகிற தேசங்களிலெல்லாம் இவர்களுக்கு எதிரிகள் தான் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழலில் சுற்றிலும் இவர்களுக்கு எதிரிகள் இருக்கக்கூடிய இவர்களுடைய பூர்வீக நிலமான பாலஸ்தீன பிரதேசத்துக்கே வந்து இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு அழிக்கப்பட்ட இவர்களுடைய இஸ்ரயேல் தேசத்தை உருவாக்கியது வரலாற்றிலேயே இதுவரை நடந்திராத ஆச்சரியமான ஒரு விஷயம். இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு இவர்களுடைய தேசம் அடியோடு அழிக்கப்பட்டு இவர்கள் சிதறடிக்கப்பட்டார்கள். இப்படி சிதறடிக்கப்பட்டவர்கள் ஐரோப்பிய தேசங்கள், ரஷ்யா, ஆப்பிரிக்கா, பிற்காலத்தில் அமெரிக்காவுக்கும் போனாங்க, இந்தியாவுக்கும் வந்திருக்கிறாங்க, ஜப்பான் வரைக்கும் போயிருக்கிறாங்க. எல்லா தேசங்களிலுமே விரட்டப்பட்டார்கள், கொல்லப்பட்டார்கள். இந்தியாவில் மட்டும் அவங்களுக்கு எதிரான காரியங்கள் நடக்கலை. இப்படி இவர்கள் போகும் இடமெல்லாம் அவர்களுக்கு எதிரான யூத வெறுப்பு அவர்களை துரத்துனதுனால அவர்கள் சுய தேசத்துக்கு வருவதற்கான முயற்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டே தான் இருந்தார்கள். பலரும் இதற்கான பல முயற்சிகளை எடுத்திருக்கிறாங்க. பிரெஞ்சு புரட்சி காலகட்டத்திலேயே நெப்போலியன் இந்த பாலஸ்தீன பகுதியில் யூதர்களுக்கான தேசத்தை உருவாக்க வேண்டும் என்று விரும்பினார். இதே போல் பல செல்வந்தர்கள் இந்த பகுதிகளில் வீடுகளை கட்டி கொடுத்து யூதர்களை குடியேற்றம் செய்ய வேண்டும் என்று விரும்பினார்கள். இப்படிப்பட்ட பல முயற்சிகள் தோல்வியில் முடிவடைந்தது. ஏனென்றால் இப்படி யூதர்கள் சிதறடிக்கப்பட்டு அவர்களுடைய தேசம் புறஜாதி தேசங்களால் மிதிக்கப்பட வேண்டும் என்பது தீர்க்க தரிசனமாக இருக்கிறது. லேவியராகமம் இருபத்தாறில் நாம் படிக்கலாம், இஸ்ரேல் மக்கள் தேவனுக்கு எதிராக பாவம் செய்ததால் அவர்களுக்கு எதிராக ஏழு கால தண்டனை என்கிற ஒரு பெரிய காலகட்ட தண்டனை கொடுக்கப்படுகிறது. அவர்கள் தேசம் அழிக்கப்படும், அவர்களுடைய ஆளுகை நீக்கப்படும் என்பதெல்லாம் நம்ம எரேமியா தீர்க்க தரிசனத்தில் நாம் பார்க்கிறோம். தேவன் அவர்களுக்கு கொடுத்த அந்த தண்டனை காலம் முடிந்ததும் உலகமெங்கும் இருந்த இஸ்ரேல் மக்களை தேவன் அவர்களுக்கு கொடுத்த அந்த இஸ்ரேல் தேசத்தில் கூட்டிச் சேர்ப்பார் என்று தீர்க்க தரிசன வசனங்கள் தெளிவாக சொல்லுது. இப்படியே இரண்டாயிரம் வருடங்களாக இந்த நிலப்பரப்பு பல்வேறு தேசங்கள் பேரரசுகளின் ஆதிக்கத்தில் இருந்தது. ஆனால் இந்த காலகட்டம் முழுவதும் எருசலேமில் மட்டும் மிக குறைந்த அளவில் யூதர்கள் இருந்தார்கள். ஆனால் இவர்கள் ஒடுக்கப்பட்ட நிலையில தான் இருந்தாங்க. பெரும்பாலும் இந்த பகுதி முழுவதும் ஒரு வறண்ட பாலைவனமாக மக்கள் இல்லாத பகுதியாக இருந்தது. சில பகுதிகள் ஜாஃபா, எருசலேம் இந்த மாதிரி ஒரு சில பகுதிகள் மட்டும் மக்கள் வாழக்கூடிய இடமாக இருந்தது. இஸ்ரேல் தேசத்துடைய தலைநகராக இருந்த எருசலேம் அப்பொழுது ரோமர்களால் அழிக்கப்பட்டாலும் பிறகு கட்டப்படுகிறது. பல்வேறு படையெடுப்புகள் நடக்கும் பொழுதும் இந்த எருசலேமை பிடிக்கிறதுக்கு தான் பல யுத்தங்கள் நடந்திருக்கு. பைசாண்டன் பேரரசுக்கு கீழே இருந்தது. பிறகு இஸ்லாம் மதம் வந்த பிறகு காலிபேட் சுல்தான்களுடைய ஆட்சிக்கு கீழே வந்தது. இதற்கு பிறகு மங்கோலிய படையெடுப்பு நடந்தது, தைமூருடைய ஆட்சிக்கு கீழே இருந்திருக்கு. இப்படி சுல்தான்கள், பிறகு ஒட்டாமான்கள் இவர்களுடைய ஆதிக்கத்துக்கு கீழே இந்த பகுதி இருந்தது. ஆனால் எப்பொழுதுமே ஒரு தேசமாக இஸ்ரேல் தேசம் சுயாட்சி கொண்ட தேசமாக இருந்ததிலே அதே போல் ஒரு தேசமாக இந்த பகுதியில் எந்த தேசமும் இருந்ததில்லை.
இன்றைக்கு பெரும்பாலான மக்கள் நம்பிட்டு இருக்காங்க இல்லையா, பாலஸ்தீனம் என்ற ஒரு தேசம் அங்கே இருந்தது, அந்த தேசத்தை தான் யூதர்கள் வந்து ஆக்கிரமித்து கொண்டிருக்கிறார்கள்னு நினைக்கிறாங்க இல்லையா? அது தவறு. பாலஸ்தீனான்னு ஒரு தேசம் அங்கே எப்பொழுதுமே இருந்ததில்லை. பாலஸ்தீனா மட்டும் இல்லை, வேற எந்த தேசமும் அங்கே இருந்ததில்லை. எந்த மக்களும் இது எங்களுடைய தேசம், நாங்கள் ஒரு தேசத்தை உருவாக்கி ஆண்டு கொண்டு இருக்கவில்லை. ஆனால் பல்வேறு ராஜ்யங்கள் இந்த பகுதியை ஜெயித்து இதை அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே வைத்திருந்தார்கள். அப்போது எருசலேம் தான் மிக முக்கியமான நகரமாக இருந்தது. அதற்காக பல யுத்தங்கள் நடந்தது. மற்ற பகுதிகளில் மிக குறைந்த அளவில் தான் மக்கள், நாடோடி மக்கள் தான் வாழ்ந்து கொண்டு இருந்தாங்க. ஏன்னா பெரும்பகுதி வறண்ட பாலைநில பகுதியாக தான் இருந்தது. சிலுவை போர்கள் நடக்கிற காலகட்டத்தில் கிறிஸ்தவ தேசங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இந்த பகுதி இருந்திருக்கு. அரேபியர்கள் ஜெயிக்கும் போது அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். கிறிஸ்தவங்களும் அரேபியர்களும் இங்கே அதிகமாக வாழ்ந்திருக்கிறாங்க. யூதர்கள் எப்பொழுதுமே சிறுபான்மை மக்களாக இருந்து கொண்டே இருந்தார்கள். கடைசியாக ஒட்டாமான் பேரரசு, அதாவது துருக்கியில் இருந்து இந்த பகுதி முழுவதையும் ஆண்டு கொண்டு இருந்தது தான் ஒட்டாமான் பேரரசு. இந்த காலகட்டத்திலையும் எருசலேமில் அரபுக்கள் அதிகமாகவும் இஸ்ரேல் மக்கள் யூதர்கள் மிக குறைந்த எண்ணிக்கையிலையும் இருந்தாங்க. ஏனென்றால் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய யூதர்கள் அவர்களுடைய புனித பூமியாக கருதி இங்கே வந்து கொண்டு இருந்தாலும் அது ஒரு புனித பயணம் மாதிரி தான் இருந்தது. அவங்க வருவாங்க, இந்த எருசலேம் இந்த பகுதிகளெல்லாம் பார்ப்பாங்க, திரும்பவும் போயிடுவாங்க. சில வயதானவர்கள் மட்டும் இங்கேயே வந்து தங்கி இருந்திருக்கிறாங்க. ஏனென்றால் அட்டமான் அரசு இந்த பகுதியில் யூதர்கள் வந்து நிலம் வாங்குவதற்கோ குடியேறுவதற்கோ அனுமதி கொடுக்கவில்லை. ஆனால் இந்த சூழல் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டாவது வருடம் மாற்றமடைகிறது. என்னென்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டில் பெர்லின் காங்கிரஸ் நடக்கு. ஐரோப்பிய மற்றும் ஆசியாவில் இருக்கக்கூடிய வல்லரசுகள் கூடி அவர்களுக்கு இடையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்காகவும் வியாபாரம், யுத்தம் இது சம்மந்தமான பல ஒப்பந்தங்களை பற்றி பேசுகிறதுக்கு அவங்க கூடுறாங்க. இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய பேரரசாக, சூரியன் மறையாத பேரரசு என்று அழைக்கப்பட்ட பிரிட்டனுடைய பிரதமராக இருந்தது ஒரு யூதர். இவர் தான் பெஞ்சமின் டிஸ்ரேலி. இவர் யூதர்களுடைய நெடுநாள் ஏக்கமாக இருந்த தங்களுடைய சுய தேசத்துக்கு போகணும், தங்களுக்கென்று ஒரு சுய தேசம் வேண்டும் என்பதற்கு ஒரு தீர்வை கொடுக்கணும் அப்படின்னு அப்பொழுது அந்த பகுதியை ஆண்டு கொண்டிருந்த ஆட்டோமான் அரசாங்கத்திடம் வலியுறுத்துகிறார். ஏன்னா அப்போது பிரிட்டன் மிகப்பெரிய வல்லரசாக இருந்தது. ஒட்டமான் பேரரசு ரஷ்யாவுக்கு எதிராக யுத்தம் பண்ணும்போது பிரிட்டன் தான் உதவி செய்தது. இந்த செல்வாக்கை பெஞ்சமின் டிஸ்ரேலி பயன்படுத்தி யூதர்கள் பாலஸ்தீன பகுதிக்கு வந்து அங்கே நிலம் வாங்குவதோ அல்லது குடியேறுவதற்கோ தடை செய்யக்கூடாது அப்படின்னு ஆட்டோமான் எம்பையருக்கு அவர் அழுத்தம் கொடுக்கிறார். ஆட்டோமான் அரசாங்கமும் அதை ஏற்றுக்கொண்டு அனுமதிக்கிறது. இந்த ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தெட்டாம் வருடத்தில் இருந்து உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய யூதர்கள் சிரியா பாலஸ்தீனா என்று அப்பொழுது அழைக்கப்பட்ட இந்த பகுதிக்கு வந்து குடியேற ஆரம்பிக்கிறாங்க. முதலாவது குடியேற்றம் இந்த ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தெட்டில் அங்கே நடக்குது.
இதற்கு முன்பு இதற்கான எவ்வளவோ முயற்சிகள் நடந்தாலும் அது நடக்கவில்லை, வெற்றி பெறவில்லை. குறித்த காலத்தில் இந்த ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டாம் வருடத்தில் தான் இது நடக்கணும் என்பது தேவனுடைய திட்டமாக இருக்கிறது. இது தீர்க்க தரிசனங்கள்லையும் சொல்லப்பட்டிருக்கு. எரேமியா பதினாறு மற்றும் முப்பத்தி ஓராம் அதிகாரங்களில் நீங்கள் இதை படிக்கலாம்.
இதோ, நான் அவர்களை வடதேசத்திலிருந்து வரப்பண்ணி அவர்களை பூமியின் எல்லைகளிலிருந்து கூட்டி வருவேன்.
இஸ்ரவேல் புத்திரரை வடதேசத்திலும் தாம் அவர்களை துரத்திவிட்ட எல்லா தேசங்களிலுமிருந்து வரப்பண்ணின கர்த்தருடைய ஜீவனைக் கொண்டு சத்தியம் பண்ணுவார்கள். நான் அவர்கள் பிதாக்களுக்கு கொடுத்த அவர்களுடைய தேசத்துக்கு அவர்களை திரும்பி வர பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
இதை பற்றி பல பாடங்கள் Divine plan சேனலில் இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். இப்படி ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டுலேருந்து அங்கே குடியேற்றங்கள் அமைக்கப்படுது. யூதர்கள் அங்கே குடியேற ஆரம்பிக்கிறாங்க. ஆனாலும் சிறிது காலத்துக்கு பிறகு திரும்பவும் ஒட்டோமான் எம்பையர் வந்து அதற்கு அனுமதிக்கலை. திரும்பவும் யூதர்களுக்கு பிரச்சனைகள் வருது. ஆனால் இந்த காலகட்டத்தில் முதலாம் உலக யுத்தம் காலம் வந்துடுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கில் முதலாம் உலக யுத்தம் ஆரம்பிக்கிறது. இந்த காலகட்டத்தில் ஒட்டோமான் எம்பையர் பிரிட்டனுக்கு எதிரான ஒரு அணியில் இருக்கிறது. எகிப்திய பகுதிகள் இங்கிலாந்துடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. இந்த சிரியா பாலஸ்தீனா பகுதி ஒட்டோமான் எம்பையருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குது. அதனால் இந்த முதலாம் உலக யுத்தத்தில் பிரிட்டனுக்கும் ஒட்டோமான் எம்பையருக்குமான யுத்தம் அங்கே நடக்குது. பிரிட்டிஷ் படைகள் கொஞ்சம் கொஞ்சமாக வெற்றியடைந்து முன்னேறிக்கொண்டே இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் எருசலேம் நகரம் பிரிட்டிஷ் படையால் விடுவிக்கப்படுகிறது. ஒட்டோமான் படைகள் தொடர்ந்து பின்வாங்கிக் கொண்டே இருக்கிறாங்க. இதற்கு பிறகும் யுத்தங்கள் தொடர்ந்து நடக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் உலக யுத்தம் முடிவடையும் போது இதற்கு முன்பு எப்படி இஸ்ரேல் தேசம் இருந்ததோ அந்த அளவுக்கு சிரியா வரைக்குமான பகுதிகள் பிரிட்டன் மற்றும் பிரான்ஸ் தேசங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வருது. ஆட்டோமான் பேரரசு ஒரு முடிவுக்கு வருகிறது. இதனால் இந்த பகுதி விடுதலை அடைகிறது. இதுவரைக்கும் யூதர்கள் குடியேறுவதற்கு ஒரு தடையாக இஸ்லாமியர்களுடைய ஆட்சி இருந்தது. ஆனால் இப்போது பிரிட்டன் பிரான்ஸுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வருது. அதனால் இப்போது ஏராளமான யூதர்கள் உலகமெங்கும் இருந்து இங்கே குடியேற ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா ஐரோப்பா தேசங்கள்லேயும் ரஷ்யாலையும் யூதர்களுக்கு எதிரான வன்முறைகள், போகிராம்னு சொல்லுவாங்க. இப்படி யூதர்களுடைய சொத்துக்களை பிடுங்கிட்டு அவங்கள அடித்து விரட்டுறது, இதெல்லாம் இப்போ அதிகமாக நடக்க ஆரம்பிக்கிறது. இதனாலேயே இப்படி விரட்டப்படும் யூதர்கள் இஸ்ரேல் தேசத்தை நோக்கி ஓடி வர்றாங்க. அப்போ இதற்கு ஒரு தீர்வு வேணும். யூதர்கள் நிம்மதியாக பாதுகாப்பாக வாழ வேண்டும். இதற்காக தான் யூத தேசியம், ஜியோனிசம் என்கிற கருத்துக்கள் வருது. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறுகளில் Nathan Birnbaum, Leo Pinsker, Theodor Herzl இவர்களெல்லாம் ஜியோனிச கருத்துக்களை கொண்டு வர்றாங்க. அதாவது யூதர்கள் பயமில்லாமல் அமைதியாக வாழ்வதற்காக யூதர்களுக்குன்னு ஒரு தனி பகுதி வேணும். இப்படி யூதர்களுக்குன்னு ஒரு தேசத்தை உருவாக்கணும், அது ஒன்று தான் தீர்வு அப்படிங்கிற முடிவுக்கு வர்றாங்க. இதுதான் இதுதான் ஜூவிஷ் நேஷனலிசம் அல்லது ஜியோனிசம் என்கிற கருத்து.
அப்போ யூதர்களுக்குன்னு ஒரு தேசம் வேணும் அப்படின்னா அது எங்கே உருவாக்குறது? ஐரோப்பாவில் உருவாக்க முடியுமா? அல்லது தென் அமெரிக்காவில் அர்ஜென்டினா போன்ற பகுதிகளில் உருவாக்க முடியுமா? மேற்கு ஆப்பிரிக்காவில் ஏதாவது ஒரு பகுதியில் உருவாக்க முடியுமா? இப்படி பல ஆலோசனைகள் வருது. மிக முக்கியமாக சிரியா பாலஸ்தீனா பகுதியில், அதாவது அவர்களுடைய பூர்வீக நிலம், ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு இஸ்ரேல் தேசம் இருந்ததுலையே அதே பகுதியில் அவர்களுக்கான தேசத்தை உருவாக்க வேண்டும் என்கிற கருத்து அதிகமாக வலிமை அடைந்து வந்தது. ஆஸ்ட்ரோ ஹங்கேரி பகுதியை சேர்ந்த தியோடர் ஹெர்சல் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறுகள் அந்த கருத்தை கொண்டு வராரு. இவர் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழில் யூத தேசம் என்கிற புத்தகத்தை வெளியிடுறார். யூதர்களுக்கான ஒரு தேசம் வேண்டும். அப்பொழுது பாலஸ்தீனம் என்று அழைக்கப்படுகிற அந்த பகுதியில் இஸ்ரேல் தேசத்தை உருவாக்குவதற்காக பல அமைப்புகளை உருவாக்கினார்கள். முதலாவது சியோனிச காங்கிரஸும் இந்த வருஷம் தான் நடக்குது. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழில் யூதர்களுக்கான இஸ்ரேல் தேசத்தை உருவாக்க வேண்டும் என்கிற விருப்பமுள்ள பல தலைவர்கள் ஒன்று கூடி சுவிட்சர்லாந்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழில் பேசல் நகரத்தில் முதலாவது சியோனிச காங்கிரஸ் கூட்டத்தை நடத்தினார்கள். இதற்கு பிறகு இஸ்ரேல் தேசத்தை உருவாக்குவதற்கான பல முயற்சிகள் பலராலும் எடுக்கப்பட்டது. உலக வரலாற்றில் இது சம்பந்தமான எவ்வளவோ காரியங்கள் நடந்திருக்கு. இது மனித முயற்சியால் நடந்தது அல்ல, தேவனுடைய திட்டத்தின்படி தான் நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த வரலாற்றை எவ்வளவு விரிவாக படிக்கிறோமோ அந்த அளவுக்கு புரிந்து கொள்ள முடியும். இப்படிப்பட்ட வரலாற்று காரியங்களை நம்ம பைபிள் ஹிஸ்டரிங்கிற சேனலில் மிக விரிவாக படிக்கலாம். இப்போ நம்ம ரொம்ப சுருக்கமாக பார்க்குறோம். இப்படி இஸ்ரேல் தேசத்தை உருவாக்குவதற்கான பல முயற்சிகள் நடக்குது. தியோடர் ஹெர்சலுடைய முயற்சிகளும் தோல்வியடைகிறது. ஜியோனிச கருத்துக்களை இருக்கிறவங்களே இது நடக்காத காரியம், திரும்பவும் இஸ்ரேல் தேசத்தை அங்கே உருவாக்குவது நடக்க போகிறதில்ல, அதனால் அமெரிக்காலேயோ யூரோப்லேயோ நமக்கு தேவையான பாதுகாப்பான சூழ்நிலையை உருவாக்கி கொள்ளலாம், இப்படிப்பட்ட ஒரு எண்ணத்துக்கே வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட ஜியோனிச இயக்கம் செத்து போய்விட்டது என்கிற நிலை வரும்போது ஜியோனிச இயக்கத்துக்கு உயிர் கொடுக்கும் வேலையை போதகர் ரசல் தன்னுடைய ரிலீஜியஸ் ஜியோனிச ஊழியத்தின் மூலமாக செய்தார். இவர் இஸ்ரேலுக்கு தேவன் கொடுத்த அந்த ஏழு கால தண்டனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் வருடத்துடன் முடிவடைகிறது. அதனால் தீர்க்க தரிசனங்களின்படி இஸ்ரேலுக்கு தேவ தயவு திரும்புகிறது, அதனால் அவர்களுக்கு தேசம் திரும்பவும் கிடைக்கப் போகிறது என்கிற ஆறுதலான சத்தியத்தை கொடுத்து யூதர்கள் மத்தியில் மிகப்பெரிய எழுச்சியையும் உற்சாகத்தையும் கொடுத்தார்.
என் ஜனத்தை ஆற்றுங்கள், தேற்றுங்கள். எருசலேமுடன் பட்சமாய் பேசி அதன் போர் முடிந்தது என்றும் அதன் அக்கிரமம் நிவிர்த்தியாயிற்று என்றும் அது தன் சகல பாவங்களின் நிமித்தமும் கர்த்தரின் கையில் இரட்டிப்பாய் அடைந்து தீர்ந்தது என்றும் அதற்கு கூறுங்கள் என்று உங்கள் தேவன் சொல்லுகிறார்.
திரும்பவும் இஸ்ரேல் தேசத்தை அங்கே கொண்டு வர்றது மனிதர்களால் முடியாத காரியம் அப்படிங்கிறத புரிந்து கொண்டார்கள். அதே நேரத்தில் விசுவாசிப்பவர்கள் தேவனுடைய தீர்க்க தரிசனங்களின்படி தேவனுடைய வல்லமையினால் இது நடக்கும் என்கிற நம்பிக்கையோடு காத்திருந்தார்கள்.
தியோடர் ஹெர்சல் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழில் யூத தேசம் என்கிற புத்தகத்தை எழுதுவதற்கு முன்பாகவே போதகர் ரசல் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பது ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றுலேயே அவருடைய இரண்டு வால்யூம்கள்லையும் இன்னும் யூதர்களுக்காக அவர் எழுதிய பல பத்திரிகைகளிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கில் உலகத்துக்கான மகா உபத்திரவ காலம் வரும், அதே நேரத்தில் யூதர்களுக்கு அவர்களுக்கான இஸ்ரேல் தேசம் திரும்ப கிடைக்கும் என்பதை வேதாகம தீர்க்க தரிசன ஆதாரங்களோடு போதித்து வந்தார். அதே போல் உலக யுத்தம் ஆரம்பித்ததும் ஒட்டாமான் படைகள் அங்கே தோல்வியடைகிறது, பிரிட்டன் படைகள் அங்கே முன்னேறி செல்கிறது, இஸ்ரேல் தேசத்திற்கான நிலப்பகுதி முழுவதும் விடுதலை அடைகிறது. இந்த காலகட்டத்தில் இருந்து உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய யூதர்கள் இங்கே குடியேற ஆரம்பிக்கிறாங்க. தங்களுக்கென்று ஒரு தேசத்தை உருவாக்குவதற்கு பல முயற்சிகள், கடின உழைப்பை கொடுக்குறாங்க. இப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக இஸ்ரேல் தேசம் அங்கே உருவாகி வந்தது. இரண்டாம் உலக யுத்தம் ஆரம்பிக்கிறதுக்குள்ள இஸ்ரேல் நிலப்பகுதிகளில் பெரும்பாலான யூதர்கள் குடியேறி இருந்தாங்க. அவங்களுக்குன்னு பல அமைப்புகளை உருவாக்கி இருந்தாங்க. இதே நேரத்தில் அங்கே அங்கு வாழ்ந்து கொண்டிருந்த அரபுக்களும் இதை எதிர்க்க ஆரம்பிக்கிறாங்க. சுற்றிலும் இருக்கக்கூடிய அரபு தேசங்களில் இருக்கக்கூடிய அரபுக்களும் இதற்கு கடுமையான எதிர்ப்புகளையும் காட்டிக்கொண்டிருந்தார்கள். இதனால் பல வன்முறை சம்பவங்கள் நடந்தது. யூத குடியிருப்புகள் அழிக்கப்பட்டது, யூதர்கள் கொல்லப்பட்டார்கள். இதெல்லாம் நடந்து கொண்டிருந்தாலும் தொடர்ச்சியாக அங்கே இஸ்ரேல் தேசம் உருவாகுவதற்கான பல வேலைகள் நடந்து கொண்டே தான் இருந்தது. இரண்டாம் உலக யுத்தம் நடக்கும் பொழுது யூரோப் முழுவதுமே யூதர்கள் வேட்டையாடப்பட்டார்கள். குறிப்பாக நாசிக்கள் அவர்களை வதை முகாம்களை சித்திரவதை செய்தார்கள், கொலை செய்தார்கள், கேஸ் சேம்பரில் போட்டு கொலை செய்தார்கள். இப்படி அறுபது லட்சம் யூதர்கள் கொல்லப்பட்டார்கள். இதுவும் உலகம் முழுவதும் இருந்த யூதர்கள் தங்களுக்கென்று ஒரு சுய தேசம் அவசியம் என்பதை உணர்ந்து பல இடங்களில் இருந்து யூதர்கள், குறிப்பாக ரஷ்யா, ஐரோப்பிய தேசங்களில் இருந்து ஏராளமான யூதர்கள் இஸ்ரேல் தேசத்தை நோக்கி வர ஆரம்பித்தாங்க. அதே நேரம் இங்கே இருக்கக்கூடிய அரபுக்கள் நாசி ஜெர்மனி பக்கம் சேர்ந்து கொண்டு இங்கேயும் யூதர்களுக்கு எதிரான யுத்தங்கள், வன்முறைகளை செய்து கொண்டு தான் இருந்தாங்க. இரண்டாம் உலக யுத்தம் முடிவுக்கு வந்த பிறகு அறுபது லட்சம் யூதர்கள் கேஸ் சேம்பர்ஸில் போடப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார்கள் என்கிற செய்தி உலகம் முழுவதும் தெரிய வருகிறது. இப்போதான் இப்படி காலம் காலமாக யூதர்கள் வேட்டையாடப்படுகிறார்கள் அப்படிங்கிற இந்த காரியத்தை பற்றி அதிகமாக பேச ஆரம்பிக்கிறாங்க. குறிப்பாக நாசிகள் எந்தளவு யூதர்களை வேட்டையாடி இனத்தையே அழிப்பதற்கான முயற்சிகளை செய்திருக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி அதிகமாக பேச ஆரம்பிக்கிறாங்க. இதனால தான் யூதர்களுக்கான ஒரு தேசம் வேண்டும் என்பது நியாயம்தான், அவர்களுக்குன்னு ஒரு தேசம் கொடுப்பது அவசியம் என்கிற கருத்துக்கு பல ஆதரவுகள் வருது. முதலாம் உலக யுத்தம் முடிந்த காலகட்டத்திலேயே இந்த பகுதியில் இஸ்ரேல் மக்களுக்குன்னு ஒரு தேசம் கொடுக்கப்படும் என்கிற ஒரு உறுதிமொழியை பால்ஃபோர் வந்து கொடுத்தார். இதுதான் பால்ஃபோர் டிக்ளரேஷன். ஆனால் அப்பொழுதே கொடுக்கப்பட்டிருந்தாலும் அதற்கான எதிர்ப்புகள் அதிகமாக இருந்ததுனால யோர்தான் நதிக்கு கிழக்கு பக்கம் அது முழுவதும் அரபுகளுக்கு கொடுக்கப்படுது. இதற்கு பிறகும் அரபுகள் எதிர்த்து கொண்டே இருக்கிறாங்க. அதனால தான் இரண்டாம் உலக யுத்தம் முடிந்த பிறகு அங்கே இஸ்ரேல் தேசத்தை உருவாக்கணும் என்பதற்கான முயற்சி நடக்கும்போது ஐநா சபையில் இஸ்ரேல் தேசத்துக்கான பகுதி, பாலஸ்தீனாவுக்கான பகுதி அப்படின்னு அந்த பகுதியையும் ரெண்டாக பிரிக்கிறாங்க. பிரித்து இஸ்ரேல் தேசம் என்றும் பாலஸ்தீனம் என்றும் இரண்டு தேசங்களாக உருவாக்குவதற்கான திட்டத்தை கொடுக்குறாங்க. ஐநா சபையுடைய இந்த திட்டத்தை அரபு தேசங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன்னா அவங்களுடைய நோக்கமே வேறு. சுற்றி இருக்கக்கூடிய அரபு தேசங்கள் எல்லாம் இந்த இஸ்ரேல் தேச பகுதியை தங்களுடைய தேசத்தோட இணைக்க வேண்டும் என்கிற விருப்பத்தில் இருக்கிறாங்க. சிரியா தேசம் இந்த பகுதி தங்களுடையது அப்படின்னு தங்களுடைய தேசத்தோட சேர்க்கணும்னு நினைக்கிறாங்க. எகிப்து தேசமும் அப்படிதான் அந்த பகுதியை எடுத்துக்கொள்ளணும்னு நினைக்கிறாங்க. ஜோர்டான் தேசமும் அப்படிதான் விரும்புது. இதனால தான் ஐநா சபை கொடுத்த இந்த திட்டத்தை அரபு தேசங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவங்க இஸ்ரேல் மக்களை முழுவதும் நாங்கள் விரட்டி அடித்து விட்டு இந்த இஸ்ரேல் தேசத்தை அழித்து விட்டு இங்கே அரபியர்களுக்கான ஒரு தேசத்தை உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லி யுத்தத்தை ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் ஐநா சபை இந்த பார்ட்டிஷன் பிளானை கொடுக்குறாங்க. இஸ்ரேல் மக்கள் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள், அரபு தேசங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாவது வருடம் இந்த பகுதியை நிர்வகித்து வந்த பிரிட்டன், பிரான்ஸ் தேசங்கள் இதை விட்டு வெளியேறுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு மே பதினான்காம் தேதி இஸ்ரேல் தேசம் சுயாட்சி கொண்ட ஒரு தேசமாக உருவாக்கப்பட்டதாக அறிவிக்கிறார்கள். உலக தேசங்கள் ஏற்றுக்கொண்ட ஐநா சபையின் திட்டத்தின்படி தான் அங்கே இஸ்ரேல் தேசம் உருவாக்கப்பட்டதாக அறிவிக்கிறார்கள். ஆனால் அடுத்த நாளே, அதாவது மே பதினைந்தாம் தேதி சுற்றி இருக்கக்கூடிய அரபு தேசங்கள் எல்லாம் ஐநா சபையின் அந்த திட்டத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு சொல்லி யுத்தத்தை அறிவிக்கிறார்கள். இஸ்ரேல் தேசத்தை முற்றிலும் அழித்தே தீர்வோம் அப்படின்னு யுத்தத்தை ஆரம்பிக்கிறாங்க. இந்த யுத்தத்தை பற்றி நாம் ஒரு தனி வீடியோ செய்தியாகவே பார்க்கலாம். ஏன்னா அவ்வளவு அற்புதமான ஆச்சரியமான விஷயங்கள் அங்கே நடந்திருக்கு. ஏனென்றால் இஸ்ரேல் தேசமே அப்போ தான் அங்கே உருவாகி கொண்டு இருக்கிறது. இஸ்ரேல் தேசத்திற்கான ஒரு வலிமையான இராணுவ கட்டமைப்பு எதுவுமே அவங்ககிட்ட கிடையாது. அவர்கள்ட்ட இருந்தது பிரிட்டிஷ்காரங்க விட்டுட்டு போன ஒரு மூணு டேங்க்ஸ் தான். இந்த மூன்று பீரங்கி வண்டிகள் மட்டும்தான் அவங்ககிட்ட இருந்தது. ஆனால் அவர்களுக்கு எதிராக இருந்த ஐந்து தேசங்கள், ஈராக், லெபனான், சிரியா, ஜோர்டான், எகிப்து, இந்த தேசங்கள்கிட்ட மிகப்பெரிய படைகள் இருந்தது. ஏராளமான எண்ணிக்கையில் இந்த படைகள் இஸ்ரேலுக்கு எதிரான யுத்தத்தை ஆரம்பித்தாங்க. அப்போ உலக தேசங்கள் எல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டு தான் இருந்தாங்க. ஐரோப்பிய தேசங்களோ அமெரிக்காவோ எந்த தேசமும் குறுக்கிடவில்லை, இந்த யுத்தத்தை தடுக்கலை. கண்டிப்பாக அந்த இஸ்ரேல் தேசம் என்று ஒன்று இருக்காது அப்படி தான் எதிர்பார்த்தார்கள். ஏனென்றால் சுற்றி இருக்கக்கூடிய அரபு தேசங்கள் எல்லாம் சேர்ந்து தாக்குது. இஸ்ரேல் இன்னும் உருவாகாத தேசம். அப்போ கண்டிப்பாக சில நாட்கள் கூட தாக்கு பிடிக்காது. அப்போது இஸ்ரேல் தேசம் உருவான அதே வேகத்தில் இஸ்ரேல் தேசம் இல்லாமல் போக போகுது. அடுத்த நாள் பத்திரிகை செய்தியில் இஸ்ரேல் தேசம் அழிக்கப்பட்டது என்கிற செய்தி தான் வரும்னு எதிர்பார்த்தாங்க.
ஆனால் அற்புதமாக இந்த ஐந்து தேசங்கள் அவர்களுக்கு எதிராக யுத்தம் பண்ணாங்க. இன்னும் பல அரபு தேசங்களில் இருந்து பல படை வீரர்கள் வந்து யுத்தம் பண்ணாங்க. அப்படி இருந்தாலும் இஸ்ரேல் தேசம் தாக்குப்பிடித்தது. அந்த மக்கள் தொடர்ந்து அங்கே யுத்தம் பண்ணிகிட்டே இருந்தாங்க. தொடர்ச்சியாக எகிப்து, ஜோர்டான், சிரியா இப்படி ஒவ்வொன்றும் தோல்விகளை சந்தித்தது. இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய இழப்பு, ஏராளமான வீரர்கள் பலியானார்கள். ஆனாலும் இந்த அரபு தேசங்கள் நினைத்தது போல இஸ்ரேல் தேசத்தை அழிக்க முடியவில்லை. அது மட்டும் இல்லை, ஐநா சபை அந்த பார்ட்டிஷன் பிளான் படி இஸ்ரேலுக்கு கொடுத்ததை விட அதிக இடத்தை இவர்கள் பிடித்து கொண்டார்கள். இதனால் யுத்தம் முடிந்து சமாதான உடன்படிக்கை ஏற்படுத்தப்பட்ட பொழுது இஸ்ரேல் தேசம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பகுதிகளை விட அதிகமாகவே பிடித்திருந்தது. யுத்தத்தில் இஸ்ரேல் ஜெயித்து விட்டது. காசா பகுதி எகிப்துடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. ஜோர்டானுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வெஸ்ட் பேங்க் வந்திருந்தது. கிழக்கு எருசலேம் ஜோர்டான் கட்டுப்பாட்டில் இருக்குது. ஸோ அன்றைக்கு ஆரம்பித்த யுத்தம் இன்னும் தொடர்ந்து கொண்டே தான் இருக்குது, ஒரு முடிவில்லாமல் போய்கொண்டே தான் இருக்குது. இதற்கு காரணம் அரபு தேசங்கள் சமாதானத்தை விரும்பலை. இஸ்ரேல் தேசத்தை அழித்து அங்கே அரபு தேசத்தை உருவாக்குவோம் என்கிற அவர்களுடைய கொள்கை தான் இன்றைக்கு வரைக்கும் இந்த யுத்தம் தொடர்ச்சியாக நீடிப்பதற்கும் அங்கே இருக்கக்கூடிய பாலஸ்தீனர்கள் என்று சொல்லக்கூடிய இந்த அரபு மக்கள் தொடர்ந்து யுத்தத்தில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கும் அதுதான் காரணம். இது பற்றிய இன்னும் தெளிவான விளக்கமான வரலாற்று காரியங்களை நாம் பைபிள் ஹிஸ்டரி என்கிற அந்த சேனலில் பார்க்கலாம். இஸ்ரேலுக்கு சமாதானம் உண்டாவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக. ஆமேன்.